ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Saai Rao numerology channel viewers அனைவருக்கும் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இனிமேல் உங்கள் சேனலில் உங்களுக்காக சில நல்ல பலன்களையும் நல்ல தகவல்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு நம்ம புதுசாக துவக்கியிருக்கோம், இந்த முயற்சியை துவக்கியிருக்கோம். உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லேட்டாக சொன்னாலும் லேட்டஸ்ட்டாக சொன்னேன். மே ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை நமது Saai Rao Numerology சேனல் நேயர்களுக்காக இப்போ வழங்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிஷத்துக்கு நடக்க போகிறது. அதாவது குரோதி வருடம் பிறந்த உடனே வரக்கூடிய முதல் பெயர்ச்சி. இந்த வருஷத்தில் வேறு எந்த கிரகங்களின் பெரிய பெயர்ச்சியும் கிடையாது. சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ கிடையாது. குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த குரோதி வருடத்தில் இருக்குது. அடுத்த வருஷம் மறுபடியும் குரோதி வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற பயிற்சிகள்லாம் வரும். ஸோ இந்த வருடத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு பெயர்ச்சி எங்கே இருக்காரு, எங்கே போக போகிறாரு, எத்தனை நாள் இருக்க போகிறாருங்கிறத பார்க்க போகிறோம். மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் காலை பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு முப்பத்தி ஒரு வினாடி முப்பத்தி ஒரு நிமிஷம் முப்பத்தி ஆறு வினாடி, அதை முப்பத்தி ரெண்டு நிமிஷம்னு எடுத்துக்கலாம். ஸோ டென் தேர்ட்டி டூ ஏஎம்க்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியில் அவர் எத்தனை நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் மே மாதம் பதினாலாம் தேதி ராத்திரி ஏழு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இங்கே இருக்க போகிறாரு ரிஷப ராசியில். இந்த ரிஷப ராசியில் அவருக்கு வந்து மறைவு ஸ்தானம், அதாவது மறைவு ஸ்தானம் எதிரியோடைய வீட்டுக்கு போகிறாரு. அதனால் இந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது, அவருடைய பார்வை பலம் மட்டும்தான் இருக்கும். இந்த ஸ்தான பலம் இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, ஸ்தான பலம் இருந்ததுன்னா அந்த இடத்த கெடுத்துட்டு மற்ற இடத்த பார்க்குற இடத்த வளப்படுத்துவார். இப்போ ஸ்தான பலம் இல்லாததுனால அந்த இடத்த ரொம்ப கெடுக்க மாட்டார், அதாவது நெகட்டிவ் பலன்கள் இருக்காது. குரு பார்வை அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் பல ராசிகளுக்கும் இருக்கிற பன்னெண்டு ராசிகளில் ஒரு seventy five to eighty percent ராசிகளுக்கு நற்பலன்களைத்தான் வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கார். இவருடைய பார்வை பலம் ஐந்தாம் வீட்டுக்கும், இவர் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறதுனால எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மே மூணாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடந்த ஒரு ரெண்டு நாள்லேயே மே மூணாம் தேதி அன்னியிலேருந்து குரு அஸ்தமன பலனை அடைகிறார். அஸ்தமனம்னா அவருக்கு வந்து நம்ம பூமியிலேருந்து அவருடைய அவருடைய பார்வை வந்து நமக்கு கிடைக்காது.
மே மூணாம் தேதியிலேருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு குரு பகவான் அஸ்தமனம் அடைவதன் மூலமாக பல ராசிகளுக்கு மேன்மையை தருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்தந்த ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நடுவில் செப்டம்பர் எட்டாம் தேதி செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு வக்ரகதியில் அடைய போகிறாரு. வக்ரகதியில் ட்ராவல் பண்ண போகிறாரு. ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த குரு பெயர்ச்சியினால பாதகமான பலன்கள் யாராவது ஏதாவது ராசிக்கு இருந்தால் கூட இந்த வக்கர காலத்தில் நற்பலன்களை கொடுப்பார். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் இந்த வக்கர காலத்தில் சற்று சங்கடமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கும் சேர்த்து ரெஃபர் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் கிரக உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருந்தால் இப்போது இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் செப்டம்பர் எட்டு முதல் பிப்ரவரி நாலு வரைக்கும் குரு வக்கர காலத்தில் உங்களுக்கு அமோகமான பலன்களையும், நேர்கதியில் இருக்கக்கூடிய காலத்தில் சற்று சங்கடமான பலன்களையும் கொடுப்பார். ஸோ இதை வந்து நம்மளுடைய ஜாதகத்தையும் ரெஃபர் பண்ணி தான் பார்க்கணுமே தவிர பொதுவான பலன் வேணால் இதை எடுத்துக்கலாம். இந்த குரு பயிற்சியில் பொதுவான ஒரு பரிகாரத்தை நான் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தனிப்பட்ட ராசிக்கு என்னங்கிறத அப்போதைக்கு பார்த்துக்கலாம். பொதுவான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மகான்கள் தரிசனம் செய்வது, அதாவது மகான்கள்னா சித்த புருஷர்களை தரிசனம் தரிசனம் செய்வது, அல்லது சன்னியாசிகளை தரிசனம் செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தை வாங்குவது, அல்லது குருமார்களை தரிசித்து ஆசீர்வாதம் வாங்குவது, குரு ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வது, பழனி இந்த மாதிரி இடங்களுக்கு, தென்குடித்திட்டை இந்த மாதிரி இடங்களுக்கு இடங்களுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வருவது மேன்மையை அடு ஏற்படுத்தும். இதை தவிர முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குரு பகவான் அப்படின்னு சொன்னாலே தட்சிணாமூர்த்தி தான். அவர் யாருன்னு கேட்டால் சிவனுடைய ஒரு அம்சம். அதனால் எல்லா சிவபெருமானையும் எல்லா கோயிலில் எந்த இடத்துல இடத்துலலாம் சிவபெருமான் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த சிவபெருமானை வணங்கினாலே குரு பகவானை வணங்கின பேறு கிடைக்கும். அதே சமயம் முருகனையும் வழிப வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு குரு அருள் கிடைக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் தசமஸ்தானாதிபதி மற்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான குரு மூன்றாம் இடத்துல போய் மறைய போகிறாரு. இது மூன்றாம் இடத்துல மறைஞ்சா எங்களுக்கு என்ன சார் கெடுதல் வருமா சார் அப்படின்னா, முதல் விஷயம் நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகிறது. எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், மூன்றாம் இடத்துக்கு போய் மறையிறாரே அப்படின்னு கேட்டால் மறைவது தப்பு கிடையாது.
ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு போய் மறையிறதுனால உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடையிறதுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா மூன்றாம் இடத்தை கெடுக்கலை, அதனால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் அவருடைய பார்வை பலம், அவர் பார்க்குற பார்வை ஏகோபித்த வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் தந்தை வழியில் உதவிகள், பூர்வீக சொத்து விஷயத்தில் லாபத்தை ஏற்படுத்துதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். வியாபாரத்தின் மூலமாக தன லாபத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலும் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஸோ மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி என்னதான் மூணாம் இடத்துல போய் மறைஞ்சா கூட நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் பெருகக்கூடிய ஆண்டு, வருமானம் பெருகக்கூடிய ஆண்டாக இருக்கும். வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை போற போகிறது, உங்கள் ராசிக்குள்ள சனி வரப்போறாரு. இதனால் உங்களுக்கு குரு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு போகிற வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு சில தொய்வுகள் இருக்கும். மார்ச் ஏப்ரல் மே மாதம் ஒன்றாம் தேதி வரை two thousand twenty five two thousand twenty five March April May அந்த மூணு மாதம் ரெண்டரை மாதத்துக்கு ஒரு சில தொய்வுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக. அதுக்கப்புறம் two thousand twenty five May மாதம் குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது, அடுத்த குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபார அனுகூலம் ஏற்படும், எதிரிகளின் தொல்லை அடங்கும். இது எல்லாம் அடுத்த வருஷம் நடக்கிறது மட்டும் இல்லை, இந்த வருஷமும் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மாதம் மாதம் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே போயிட்டு ஒரு அர்ச்சனை உங்கள் பேரில். அதே சமயம் உங்களுடைய நாள் முழுவதும் இந்த வருஷம் முழுவதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மன நிறைவு தரும். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, விரய சனி உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் செலவு, வண்டி வாகன வகையில் செலவு, கடன் சார்ந்த செலவுகள், வட்டிக்கு வட்டி கட்டுறது, வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு வட்டின்னு மீட்டர் வட்டின்னு இந்த மாதிரி வ புதுசு புதுசாக ஒன்று உங்கள் பேரில் தான் புதுசாக வட்டியை தயாரிப்பாங்க. புதுசாக வட்டிக்கு வட்டி வாங்கிறதுக்கு வட்டி கொடுக்கறதுக்கு பேர் வைக்கிறது இந்த மீனராசி நண்பர்கள் கொடுக்கறத வச்சு தான். அதனால் வட்டியின் காரணமாக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள், குல குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். மன நிம்மதி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த குரோதி வருடத்தில் ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு கஷ்டத்தில் இருக்கும் நம் நேயர்கள், Saai Rao Numerology நேயர்களுக்கு கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு விமோசனம் அடைந்து சந்தோஷம் ஏற்பட்டு மன நிம்மதி, ஆரோக்கிய முன்னேற்றம், பண வருமானம், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருதல் போன்ற அனைத்து யோகங்களும் உங்கள் அனைவருக்கும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த குரு பகவானின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.